Praise the Lord children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டி கூட சூப்பரா இருக்கேன். இன்னைக்கு உங்களுக்கு நான் பைபிள் சம்பவம், பைபிள் வசனம், கதை எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். சரி, நம்ம என்ன பண்ணலாம், ஆரம்பிக்கலாமா? வழக்கம் போல முதல்ல நம்ம ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் கண்ணை மூடி கையை கூப்பி ஜெபம் பண்ணுங்க. அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே ராஜா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவிருக்கிறதான வசனத்திற்காக, பைபிள் சம்பவத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அதையெல்லாம் நாங்க சரியாய் கற்றுக்கொண்டு எங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்த எங்க எல்லாருக்கும் நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். முதல்ல நம்ம என்ன பண்ண போறோம்? பைபிள் வசனத்தை. யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது. நம்ம திரும்பியும் சொல்லலாமா? யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கிறது. இந்த வசனத்துல இருந்து ஊக்கமான வேண்டுதல் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்தை வச்சுதான் நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு ஒரு பைபிள் சம்பவத்தை கேட்க. ஒரு நாள் ஏசப்பா, அவருடைய சீஷர்கள், அது மாத்திரம் இல்லாம நிறைய ஜனக்கூட்டம். ஏசப்பா எங்க போனாலும் யார் இருப்பா? அவங்க சீஷர்களும் நிறைய ஜனக்கூட்டமும் கூட இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏசப்பா கூட இருந்தா என்ன கிடைக்கும்? சாப்பாடு கிடைக்கும், நல்ல போதனை கிடைக்கும், மற்றவங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யறத பார்க்கலாம். அதனால நிறைய ஜனக்கூட்டம் எப்பவுமே ஏசப்பாவை சூழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ ஏசப்பா, அப்புறம் அவருடைய சீஷர்கள், அதுக்கப்புறமா நிறைய ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா எரிகோல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ போற வழியில ரெண்டு குருடர்கள் என்ன பண்ணாங்க, அங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த வழியாதான் ஏசப்பா வராரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாங்களாம். கேள்விப்பட்ட உடனே ஐயோ ஒரே சந்தோஷம் அவங்களுக்கு. இந்த வழியாவா ஏசப்பா வராரு, இந்த வழியாவா ஏசப்பா வராரு, எங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் மூடி யாரையும் கேக்குறாங்களாம். ஏசப்பா எல்லாம் சத்தம் கேக்குதான், ஏசு வராரு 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 வராருன்னு. அவங்க உடனே என்ன பண்றாங்க, எங்க இருக்கிறாருன்னு தெரியலையே ஏசு, என்ன பாவம் என்ன இல்ல அவங்களுக்கு, நம்மள போல கண்ணு இல்ல இல்லையா? அதனால அவங்க உடனே என்ன பண்றாங்க, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். அவங்க கூப்பிட்ட உடனே இந்த ஜனங்கள்லாம் இருக்காங்கல்ல, ஏசப்பா பின்னாடி போனாங்களே, அவங்க எல்லாம் ஏன் சத்தம் போடுறீங்க, ஏசு போறாருல, சத்தம் போடாதீங்க, கத்தாதீங்க அப்படின்னு சொன்னாங்களாம்.
இவங்க உடனே என்ன பண்ணல, ஐயோ ஐயோ இப்படிலாம் கத்தாதீங்க, பயமா இருக்குங்க, கொஞ்சம் சொல்லுங்க ப்ளீஸ், நாங்க சைலண்டா கூப்பிடுறோம் அப்படிலாம் ஏதாவது சொன்னாங்களா? அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. இன்னும் சத்தமா, ஆண்டவரே தாவீதின் குமாரனே இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சத்தமா கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்ட உடனே ஏசப்பா நின்னாராம். நின்னுட்டு அவங்கள பார்த்து இங்க வாங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே இவங்க அந்த கொம்புலாம் வச்சிருப்பாங்கல்ல, கொம்பெல்லாம் வச்சு எந்த சைடு சத்தம் வந்தது, எந்த திசையில வந்து சொல்லிட்டு கேட்டுட்டு ஏசப்பா கிட்ட போய் நின்னாங்களாம். ஏசப்பா கேட்டாராம், நான் உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன நான் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த குருடர்கள் சொன்னாங்களாம், ஆண்டவரே எங்க கண்ணை திறந்துருங்கப்பா, அது போதும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏசப்பா என்ன பண்ணார் தெரியுமா? அவங்க மேல இறக்கப்பட்டு, சி பாவம் இவங்களுக்கு கண்ணு இல்லை, கண்ணு இல்லைன்னா எப்படி வாழ முடியும், எவ்வளோ கஷ்டம் இந்த உலகத்துல, கண் இருந்து வாழ்றதே எவ்வளவு கஷ்டம் இல்லையா, கண் இல்லாம வாழ்றது ரொம்ப பெரிய கஷ்டம். அதனால என்ன பண்ணாரு தெரியுமா? அவங்க கண்ணு மேல கைய வச்சு அதை தொட்டு ஆசீர்வதிச்சு பண்ண உடனே என் கண்ணு திறந்துருச்சு. எல்லாரும் என்ன பண்றோம், ஐயோ ஏசப்பா என்ன உங்களுக்கு மகிமை, இவ்வளோ வல்லமை சொல்லிட்டு எல்லாரும் தேவனும் துதிச்சாங்களா. அந்த குருடர்களுக்கு என்ன கிடைச்சது? கண்ணு கிடைச்சது. இப்போ இந்த விஷயத்துல நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முறை அவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும்னு சொல்லி கூப்பிட்டாங்க இல்லையா? ஒருவேளை அந்த ஜனங்கள்லாம் திட்டும் போது ஐயோப்பா எல்லாரும் திட்டுறாங்கப்பா, நம்ம சைலண்டா இருந்துடலாம், ஐயோ எப்படியாவது நம்ம உள்ளேயே ப்ரேயர் பண்ணலாம், ஜீசஸ் ஜீசஸ் நீங்களா என் கிட்ட வந்து என் கண்ணை தொட்டுடுங்க, நான் கூப்பிட மாட்டேன் அப்படிலாம் நினைச்சாங்களா? பயந்துட்டாங்களா? ஐயோ அடிச்சிட கிடிச்சிட போறாங்க, நம்மளுக்கு வேற கண்ணு தெரியல அப்படிலாம் சொல்லிட்டு கூப்பிடாம இருந்தாங்களா? இல்ல, அவங்கள தடுக்கிறதுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஒரு ஜன கூட்டமே இருந்துச்சு. சத்தம் போடாதீங்க, கத்தாதீங்க, ஜீசஸ் போறாருல அப்படின்னு அதட்டினாங்க. அவங்க அந்த உருட்டல் மிரட்டல் அதட்டலுக்கெல்லாம் என்ன பண்ணவே இல்லை. முதல்ல கூப்பிட்டதை விட இன்னும் சத்தமா கூப்பிட்டாங்களாம், ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும். நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கொஷின் ஏதாவது ஒண்ணு கேக்குறோம், கொஞ்சம் அப்படி அதட்டினாங்கன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், ஐயோ பயமா இருக்குப்பா நான் கேட்க மாட்டேன் அப்படி சொல்லி பயந்துருவோம்ல. இந்த குருடர்கள் பாருங்க, அவங்க கண்கள் குருடா இருந்தாலும் இருதயத்துல எவ்வளவு பலன், எவ்வளவு தைரியம் இல்ல, பயப்படவே இல்லை. நீ யாருப்பா என்ன தடுக்க, நான் ஏசப்பா கிட்ட என்ன பண்றேன், பிரேயர் பண்றேன், நீ ஏன் என்ன தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க இன்னும் சத்தமா கூப்பிட்டாங்க.
இன்னும் சத்தமா. நம்ம பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்ம வந்து ப்ரேயர் பண்ணி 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 பார்ப்போம். ஏசப்பா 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 எப்படியாவது நான் நல்லா மார்க் எடுத்து பாஸ் ஆயிருந்தேன் ஏசப்பா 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 எப்படியாகிலும் எங்க அப்பா குடிக்க கூடாது ஏசப்பா, இப்படிலாம் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனா என்ன ஆகும் தெரியுமா? பிரச்சனை தான் ஜாஸ்தி ஆகும். பிரச்சனை ஜாஸ்தி ஆனோன்னா பயந்துருவோம். ஐயோ இது என்னடா இது, நம்ம ஜெபிக்க ஜெபிக்க பிரச்சனை எல்லாம் பெருசாகுதே, பேசாம ஜபத்தை விட்டுறலாம், எதுவும் மாற போறது இல்ல, எதுக்கு ஜெபிச்சுக்கிட்டு. இந்த ஜனங்கள் தடுத்தாங்கல்ல, அதே போல நிறைய தடைகள் வரும். அதுக்காகலாம் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சோர்ந்து போய் நான் இனிமேல் ஜெபிக்க மாட்டேன், நான் இனிமேல் ஏசப்பா கிட்ட கேட்க மாட்டேன், அவரா கொடுத்தா கொடுக்கட்டும், ஏன் அவருக்கு தெரியாதா எனக்கு இது வேணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என்ன கஷ்டம் இருக்கு, எனக்கு என்ன தேவை இருக்குன்னு ஜீசஸ்க்கு தெரியாதா அப்படி சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, பெரிய ஒரு புத்திசாலி மாதிரி நடந்துக்க கூடாது. நம்ம கேட்கணும், என் பிரச்சனை இருக்கா, தடை இருக்கா, இன்னும் அதிகமா கூப்பிடணும். எப்படி தெரியுமா? ஏசப்பாவோட காதுல விழற வரைக்கும் கூப்பிடணும். நிறைய சத்தங்கள், நிறைய சலசலப்புகள், இதன் மத்தியில உன் வாய்ஸ் ஜீசஸுடைய காதுல விழணும்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். உடனே ஜீசஸ் நான் கேட்டுட்டு எனக்கு பதில் கொடுத்துருவாருன்ற எதிர்பார்ப்பு நம்ம எல்லா நேரங்கள்லயும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நிறைய தடை பண்ணுகிற காரியங்கள் இருக்கு இல்லையா? ஜனங்க ஒரு பக்கம் கொச்ச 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 கொச்சன்னு கத்துறாங்க, சல சல சலன்னு கத்துறாங்க. அதன் மத்தியில ஏசப்பா சிங்கிள் ஏசப்பாவுடைய காதுல போய் நீ கூப்பிடுற சத்தம் விழணும்னா நீ சத்தமா கூப்பிடணும். மெல்லமா இயேசுவே இயேசுவே. எதுக்கு பாஸ்டர் அங்கிள்லாம் சொல்றாங்க, நல்லா வாய்களை திறந்து நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. நீ ஏன் சொல்றாங்க? ஏசப்பா காது கேட்காது அப்படின்னு சொல்லிட்டா? இல்ல இல்ல, நம்ம என்ன பண்ணணும்? உரத்த சத்தமாய் கூப்பிடணும். ஏசப்பாவுடைய காதுல போய் அந்த சத்தம் கேட்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? உரத்த சத்தமாய் கூப்பிடணும், ஊக்கமாய் கூப்பிடணும். அவங்களுக்குள்ள அவங்களுக்கு கண்ணுதான் இல்ல, உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு என்ன இருக்கு? இருதயத்துல நல்ல ஒரு பலன் இருந்துச்சு, நல்ல ஒரு தைரியம் இருந்துச்சு. அவங்க யாருடைய அதட்டலுக்கும் உருட்டலுக்கும் அவங்க என்ன பண்ணவே இல்லை, பயப்படவே இல்லை. அதனாலதான் அவங்களுக்கு சுகம் கிடைச்சது. நம்ம என்ன நினைக்கிறோம், சப்பா நான் எப்படியாவது பாஸ் ஆயிடணும், பாஸ் ஆயிடணும், பாஸ் ஆயிடணும். கடைசியில என்ன ஆயிரும்? பேப்பர் வந்து டஃபா வந்துச்சு, இன்விஜிலேஷன் ரொம்ப மோசமா இருந்துச்சு, கரெக்ஷன் ஸ்ட்ரிக்டா பண்ணாங்க. நம்ம 1000 ரீசன் சொல்லி என்ன பண்ணலாம், நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனா நம்ம தொடர்ந்து என்ன பண்ணணும், அதுக்காக செபிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுத்து இன்னும் அதிகப்படியான மார்க் எடுக்கிறதுக்கு இன்னும் நிறைய படிப்பதற்கான ஆலோசனைகளை கொடுத்து நம்மளை நடத்துவார்.
இதே போலதான் ராதிகான்னு ஒரு பொண்ணு இருந்துச்சாம். அந்த பொண்ணுடைய அப்பா இருக்கிறார்ல, ரொம்ப நல்லவராம். காலையில ஆனா ராதிகா மேல ரொம்ப அவருக்கு அன்பான், ரொம்ப கொஞ்சுவாராம். ராதிகா கூட நிறைய நேரம் விளையாடுவாராம். அதுக்கப்புறமா நிறைய பொருட்கள் எல்லாம் வாங்கி தருவாராம். இவ்வளோ நல்ல அப்பா. ஆனா நைட் ஆனா பயங்கரமா குடிப்பாராம், பயங்கரமா குடிப்பாராம். கொஞ்சம் நெஞ்ச குடியில, எங்கனாவது குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடப்பாராம். யாராவது வந்து சொல்லுவாங்களா, அம்மா உங்க அப்பா வந்து ரோட்ல விழுந்து கிடக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேதான், ஐயோ இவங்க டெய்லி போய் அவங்க அப்பா என்ன பண்ணணும், கொண்டு வந்து வீட்டுல விடணும். வீட்டுல வந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க, அமைதியா இருக்க மாட்டாங்க. எல்லாரையும் போட்டு திட்டுறது, அடிக்கிறது, ரகலை பண்றது, கத்துறது. ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டுல ஒரு வேதனையா இருக்குமா இந்த காரியம். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணாராம், அப்பா ஏன்பா இப்படி குடிக்கிறீங்க, நீங்க எவ்வளவு நல்ல அப்பாவா இருக்கீங்க, காலையில எல்லாம் என் மேல ரொம்ப அன்பா இருக்கீங்க, என் கூட விளையாடுறீங்க, நான் கேட்கிற பொருளெல்லாம் வாங்கி தரீங்க, நைட்டானா ஏன்பா இப்படி பண்றீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, தயவு செஞ்சு இந்த குடிப்பழக்கத்தை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினாலாம். அவங்க அப்பாவும் ப்ராமிஸாமா நான் இனிமேல் குடிக்க மாட்டேன், அப்பா பாரு இன்னைக்கு குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு போவாராம். ஆனா டெய்லி என்ன பண்ணிடுவாரு, குடிச்சிட்டு தான் வருவார். ஒரு நாள் பாஸ்டர் அங்கிள் என்ன பண்ணாராம், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா நீங்க தனியா போய் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லும் போது அது ராதிகாவுடைய மனசுல என்ன ஆச்சான், சரி நம்மளும் என்ன பண்ண போறோம், நம்ம அப்பாவுக்காக நம்ம இனிமேல் டெய்லி ஜெபிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அவ என்ன பண்ணா, சாயங்காலம் ஆனா எசப்பா எசப்பா இன்னைக்கு எங்க அப்பா குடிக்காம வரணும், எங்க அப்பாவை நீங்க பத்திரமா கூட்டிட்டு வாங்க, வழியிலெல்லாம் எங்கேயும் விழுந்திருக்க கூடாது, எசப்பா நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஜெபிக்கிறாளாம், ரெண்டாவது நாள் ஜெபிக்கிறாளாம், மூணாவது நாள் ஜெபிக்கிறாளாம். ஜெபிச்சு ஜெபிச்சு வாரங்கள் மாதங்களா மாறுதான். ஆனாலும் அவங்க அப்பா குடிய விட்டு நின்ன பாடில்லை. கடைசியில இந்த ராதிகா என்ன பண்ணா தெரியுமா, சரி அப்பா குடிச்சா குடிச்சிட்டு போட்டோம், ஆனா ரோட்ல விழாம இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு, அதனால எசப்பா எசப்பா எங்க அப்பா குடிக்கிறாருதான், அட்லீஸ்ட் ரோட்ல எல்லாம் விழாம பத்திரமா வீட்டுக்கு வந்துறதுக்கு உதவி செய்யுங்கப்பா, எங்கனாவது விழுந்தவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிட போகுதுன்னு எனக்கு பயமா இருக்குங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிச்சாங்க. திரும்பவும் அவங்க அப்பா அதே மாதிரி குடிச்சு ரோட்லயே விழுந்து கிடந்தார். சரி அப்பா ரோட்ல விழுந்து கிடந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூட்டு வந்துடலாம், ஆனா வீட்டுல நம்ம கிட்ட சண்டை போடாம அடிக்காம உதைக்காம பாத்திரங்களையெல்லாம் உடைச்சு போடாம பத்திரமா ஒழுங்கா சமாதானமா இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாலாம்.
ஜெபிக்கிறாளாம், ஜெபிக்கிறாளாம், ஜெபிக்கிறாளாம். ஏசப்பா எங்க அப்பா குடிக்கிறாரு, வழியிலேயே விழுந்து கிடக்குறாரு, ஆனாலும் எங்க அப்பா வீட்டுக்கு வந்து அமைதியாயிரணும், அவர் பாட்டுட்டு சைலண்டா போய் படுத்துடணும், யாரையும் அடிக்க கூடாது, கெட்ட வார்த்தைங்களை பேசக்கூடாது, பொருளெல்லாம் போட்டு உடைக்க கூடாது, உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாளாம். ஆனா டெய்லி என்ன நடக்கிறதோ அதே தான் நடந்துச்சு. இப்போ ராதிகாக்கு எப்படி இருக்கும், என்னடா இது, நானும் ரொம்ப மாசமா ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஒரு மாற்றமும் இல்லையே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன ஆச்சு தெரியுமா, அவருடைய ஜெபத்தை கேட்டு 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 ஒரு நாள் அவங்க அப்பா குடிக்கிறதுக்கு போனாராம். அங்க குடிக்க போகும்போது கிளாஸ் எடுத்து குடிக்கிறாராம். அந்த குடிக்கும் போது ஒரே கசப்பா இருக்காம். சி, என்ன இவ்வளவு கசப்பா இருக்கு, திரும்பி அடிச்சு குடிச்சு பாக்குறாரா, பயங்கர கசப்பா இருக்காம். அதை குடிச்சாலே அவருக்கு அப்படியே இங்கெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சாம். தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாராம். திடீர்னு பார்த்தா அவங்க அப்பா வழியில வந்து நிக்கிறாராம். என்னடா இது, நம்ம அப்பாவா இப்படி வந்து நிக்கிறாரு? ஒரே ராதிகாக்கு செம்ம சந்தோஷம். அப்பா என்னாச்சு, என்ன நீங்க இன்னைக்கு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டீங்க, பத்திரமா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்களே வீட்டுக்கு வந்துட்டீங்க, நிறைய கொஸ்டின் பண்ணாலாம். ஒன்னும் இல்லம்மா, நான் இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேன், உன் கூட பேசுறதுக்காக, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, என்ன அங்க நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம விட்டுட்டாராம். உள்ள போய் சோஃபால உட்காரும் போது அவங்க மனைவி கேட்டாங்களாம், என்னங்க இது ஆச்சரியம், இத்தனை வருஷமா குடிச்சிட்டு இருந்தீங்க, டெய்லி நீங்க குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடப்பீங்க, நாங்க தான் போய் கூட்டிட்டு வருவோம், இன்னைக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு, எப்படி நீங்க மாறுனீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு தெரியல, கொஞ்ச நாளாவே அந்த கடைக்கு போய் நான் குடிக்கும் போது எனக்கு ஒரே கசப்பா இருக்கு, ஆனா அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் குடிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்போ என்னால சுத்தமா குடிக்க முடியல, தொண்டையெல்லாம் எரியுது, எனக்கு ஏதோ வியாதி வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. எனக்கு அதை நினைச்சாலே எனக்கு பிடிக்கவே இல்லை, அவ்வளோ கசப்பு அவ்வளோ கசப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணாராம், அந்த குடியை வெறுக்க ஆரம்பிச்சார். அன்னில இருந்து ராதிகாவுடைய அப்பா என்ன பண்றதே இல்லையா, குடிக்கிறதே இல்லையா. இதுக்கெல்லாம் என்ன மாற்றம் நீங்க சொல்லுங்க. அவர் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தாரா, இல்ல அவருக்கு ஏதாவது கவுன்சிலிங் கொடுத்தாங்களா, இதை செய்யாதீங்க, இல்ல அவருக்கு ஏதாவது வியாதி வந்துச்சா? எதுவுமே இல்லை.
நம்ம ஊக்கமா ஜெபிச்சோம் அப்படின்னா, தொடர்ந்து ஜெபிச்சோம், விசுவாசத்தோடு ஜெபிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ரொம்ப அழகான ஒரு மாற்றத்தை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவர். ராதிகா பாருங்க, சோர்ந்து போகவே இல்லை, டெய்லி ஜெபிச்சா. அந்த ஜெபித்தினுடைய பலன் இன்னைக்கு ராதிகா அப்பா அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுதலையான ஒரு நல்ல மனுஷனா மாறுறதுக்கு அந்த ஊக்கமான ஜெபம், ஊக்கமான வேண்டுதல் எவ்வளவு பிரயோஜனமா இருந்துச்சு இல்லையா? உங்களுக்கு கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், உங்க ஃபேமிலியில கூட நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அதுக்கெல்லாம் ஜெபிச்சு ஜெபிச்சு மாறவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்ந்து போயிடக்கூடாது. தொடர்ந்து ஜெபிக்கணும். முதல்ல ஜெபித்ததை விட இன்னும் அதிகமா ஊக்கமா ஜெபிக்கணும். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கணும், விசுவாசத்தோட ஜெபிக்கணும். இப்படி நீங்க ஜெபிச்சீங்கன்னா எப்படி ராதிகாவுடைய வாழ்க்கையில, எப்படி அந்த குருடர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்ததோ அது உங்க லைஃப்லயும் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த சம்பவம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சா? மறுபடியும் நல்ல ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே அப்பா, அந்த ரெண்டு குருடர்களை குறித்து அப்பா வேதாகமத்தினுடைய சம்பவத்தை நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்களும் எங்க வாழ்க்கையில அப்பா ஊக்கமாய் ஜெபிக்க ஆண்டவரை, இன்னும் விசுவாசத்தோடு ஜெபிக்க, நம்முடைய ஆண்டவரை கர்த்தாவே சத்தங்களை உயர்த்தி ஜெபிக்க எங்களுக்கெல்லாம் கிருபை தாங்கப்பா. பிரச்சனைகள் தடைகளை கண்டு நாங்க சோர்ந்து போயிடவே கூடாது ராஜா. எங்களை நீங்க தொடர்ந்து நடத்தி அப்பா ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. எங்க ஜெபங்களையெல்லாம் நீங்க கேட்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.